Makkal Nirubar நேயர்களுக்கு வணக்கம். விஜய் கட்சி யாருடன் கூட்டு சேர்ந்தா நல்லா இருக்கும்? விஜயகாந்த் கட்சியுடனா இல்லை சீமான் கட்சியுடனா? நமக்கு நிறைய டவுட் இருக்குல்ல, ஆனால் யார்கிட்ட போய் கேட்கறது? மக்கள்கிட்ட தான் கேட்கணும். நான் மக்கள் கருத்தை மக்கள்கிட்டே கேட்கலாம் வாங்க. விஜயகாந்த் டிவிகா கட்சி யாருடன் சேர்ந்தா நல்லது? விஜயகாந்துடன் சேர்ந்தா நல்லதா இல்லை சீமானுடன் சேர்ந்தா நல்லதா?
சீமான். thalapathyvijay அவர்கள் வந்து படத்தில் நடித்து இரநூறு கோடி சம்பளம் வாங்குற ஐம்பது வயசில் வந்து இன்றைக்கி அரசியல் வராருன்னா மக்களுக்கு நல்லது செய்தான் வராரு. சீமான் கூடயோ விஜயகாந்த் கூடயோ சேர்ந்தால் வந்து அரசியல் நல்லா இருக்காது. அவர் இருக்கிற ரசிகரே வந்து அவரை சி சிஎம் அளவுக்கு கொண்டு போகிற அளவுக்கு அதெல்லாம் திறமைசாலிங்க தான். அதனால் எந்த கூட்டணியும் போகாமல் அவர் சுயேட்சா நின்னாவே போதும். இது இது போல் தான் வந்து விஜயகாந்த் வந்து சுயேட்சா நின்றுட்டு அப்புறம் கூட்டணி போகிறது தான் கட்சியே இல்லாமல் போச்சு. ஆனால் இந்த ஆளுங்கட்சி எந்த கட்சியிலையும் நிற்காம விஜய் தனியாக சுயேட்சை நின்னாவே ஃபஸ்ட் டைம் இல்லைன்னா செகண்ட் டைம் கூட ஒரு சிஎம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல எதிர்காலம் இருக்குது அவருக்கு. மக்களுக்கு நல்லா செய்கிறாரு. சின்ன பசங்களும் நல்லா ஸ்கூல் புக்கெல்லாம் வாங்கி கொடுத்து நல்லா சொல்லி எல்லாம் செய்து நல்லா ஹெல்ப் பண்ணுறாரு மக்களுக்கு. நல்லா வருவார்.
அப்ப வந்து அவர் எந்த கட்சியுமே சேர
எந்த கூட்டணி வச்சாலும் அவருக்கு தேவையே இல்லை. அவர் என்ன ரசிகரே போதும். இது இன்றைக்கி இளைஞர்கள்லாம் வந்து எல்லா கட்சியிலும் வந்து இளைஞர்கள் இருந்தாலும் ஆனால் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்க. அது லேடிஸாக இருக்கட்டும், ஜென்ஸாக இருக்கட்டும், ஃபேமிலியும் சரி, விஜய் வந்து எல்லாரையும் கவர் பண்ணியிருக்காரு. அந்த அளவுக்கு நல்லது எடுத்து பண்ணியிருக்காரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. சீமான் கூட்டணியும் விஜயகாந்த் கூட்டணியும் தேவையே இல்லை. அவங்க சேர்ந்தாவே மறுபடியும் இவர் கட்சி கட்டுறோம். ஆனால் சுயேட்சை நிற்கிறது நல்லது.
யாரோடனும் கூட்டு சேரக்கூடாதுன்னு எங்களோட விருப்பம். பட் சேர்ந்தால் இப்போ கேப்டன் இருக்க சொல்ல கேப்டனோட சேர்ந்திருந்தாலும் ஒரு நல்லா தான் இருக்கும். ஏன்னா அவருக்கும் இவருக்கும் ஒரு கனெக்ட் கரெக்டாக இருக்கும். ரெண்டு பேரும் மக்களுக்கு நல்ல செய்ய ஆற்ற தான் வந்திருக்காங்க. இப்போ இருக்க அரசியல் சூழ்நிலைக்கு யாரோட கூட்டு சேரணும் தெரியல. நம்ம கையில் எதுவுமே இல்லை. கூட்டு சேராம இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், கூட்டு சேர வேண்டாம் தான் நினைக்கிறேன். ஏன்னா எங்களுக்குன்னு தனி கெப்பாசிட்டி இருக்குல்ல தளபதிக்குன்ட்டு. ஒரு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தொண்டர்கள் இருக்கும்போது அவருக்கு கெப்பாசிட்டி தனி மெஜாரிட்டியே இருக்குது அவருக்கு. கண்டிப்பாக வரவேற்கணுங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல தலைவர் தான் எல்லாத்தையும் விட்டுட்டு வர முடியும். அவர் இந்த கரண்ட்டில் இருந்தானா ஒரு ரெண்டாயிரம் ஐயாயிரம் கோடி இன்னும் ஒரு அஞ்சு வீட்டில் சம்பாதிக்கலாம். எல்லாத்தையும் விட்டுட்டு மக்கள் நல்ல செய்யணும் தானே வர்றாரு. இப்போ பீக்கில் இருக்க ஒரு நடிகர் வேறு யாரா யாராலும் இந்த மாதிரி முடிவு எடுக்க முடியுமா? யாராலுமே எடுக்க முடியும். நீங்களும் எடுக்க முடியாது, நாங்களும் எடுக்க முடியாது, யாராலுமே எடுக்க முடியாது அந்த மாதிரி. கண்டிப்பாக வரவேற்கணுங்க. மாற்றம் தேவை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழக வெற்றி கழகமே வெற்றி, வெற்றி நிச்சயம்.
தனி கட்சி அவர் தனியாக நிற்கிறதே நல்லதுமா.
ஏன் அப்படி சொல்றீங்க?
கூட்டணி சேரக்கூடாது. அவர் ஒரு ரசிகர், அதனால் வேண்டி அவர் நிறைய வாய்ப்பு, நிறைய ஜெயிக்கணும்னு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதனால் தனியாகவே நிற்கலாம்.
அவர் தனியா நின்னா நிறைய ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க.
வாய்ப்பு அவருடைய சாமர்த்தியத்தை பொறுத்து, வாய்ப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. அவருக்கு நிறைய ஓட்டு வந்தாக்கா அவருக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும்.
அரசியலை விட்டுட்டு அவர் படங்களை விட்டு அரசியலுக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு.
அரசியலுக்கு வந்தால் படம் வரக்கூடாது, அதுதான் ஒரு அரசியல்வாதிக்கு நல்லது.
சரி,
அவர் தனியாக நிற்கிறது தான் அவருக்கு நல்லது.
ஏன் அப்படி
அவரோட பலம் என்னென்னு அப்போ தான் மக்களுக்கு தெரியும்.
ஏன் அப்படி சொல்றீங்க? ஏன்னா அவர் வந்து கூட்டணி விஜயகாந்த் கட்சியும் இருக்கு, சீமான் கட்சியும் இருக்கு, ரெண்டு கட்சியுமே எனக்கு கொஞ்சம் முன்னிலையா இருக்கு. அவங்க கூட சேர்ந்தா நல்லது தானே, ஏன் வேணாம்?
அவரோட பலம் என்னென்னு அவருக்கு தெரியாமல் போய்டும்ல. அப்புறம் அவரோட மக்கள் எவ்வளோ மதிப்பு வச்சுருக்காங்க, அவர் மக்கள் எவ்வளோ ஓட்டு போடுறாங்க, அவர் ஓட் பேங்க் என்னன்றது எல்லாம் தெரியணும்ல அவருக்கு. அப்படின்னும் போது அவர் தனியாக நிற்கிறது அவருக்கு நல்லது.
சரி, இப்ப வந்து அவர் படங்கள் விட்டுட்டு முழு நேரமா அரசியலுக்கு வரேன்னு சொன்னாரு. இதை கேட்டப்போ உங்க மனநிலை எப்படியா இருக்கு?
அவரும் அவரோட விருப்பம் அது. நல்லது செய்யணும்னு நினைக்கிறாரு மக்களுக்காக, அவர் செய்யலாமே, அதனால ஒன்றும் தப்பு இல்லை.
இல்லை, தனியாக இருக்கிறது தான் நல்லது. அவர்
ஏன் அப்படி கேக்குறீங்க?
இல்லை, அப்போ தான் வந்து தமிழ்நாட்டு அரசியல் என்னன்றது அவருக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. புரியுதுங்களா? கேப்டன் கட்சி ஆரம்பிக்கும் போது தனியாக தான் நின்னார். அப்போ அவர் ஏ ஏற்றுமுறமாக தான் இருந்தது. ஸோ இதில் அவங்க தம்பி மாதிரி விஜய் இவர் எப்படி இருக்குதுன்றது பப்ளிக் டிசைட் பண்ணுவாங்க.
அதனால அவர் தன்னிச்சையா நின்னாதான் நல்லது.
தனிச்சு நின்னாலும் நல்லது தான். எங்கள் கூட க கேப்டன் கட்சி கூட கூட்டணி வச்சாலும் நல்லது தான்.
இப்போ அவர் தனியாவே நின்னு பேசினா
தனியாகவே நிற்கட்டும், நல்லது தான் அது.
இப்ப வந்து விஜய் வந்து படங்கள் விட்டு முழு நேரமும் அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டாரு. இதை குறிச்சு உங்களோட மனநிலை எப்படின்னா இருக்கு?
ஒரு ரசிகனாக கஷ்டம்தான். பட்டு நாட்டுக்கு நல்லது செய்யணும்னு ஒருத்தர் வரும்போது வரவேற்கிறது தான் நல்லது.
அவர் வந்தா வந்து நல்லது செய்வார் நினைக்கிறேன்.
எல்லாரும் நல்லது செய்யணும்னு தான் வராங்க. இவரும் செய்வார்னு நினைக்கிறோம், பார்க்கலாம்.
சரி,
அரசியலில் இறங்காமல் முழு அரசியல்வாதியாக மாறாமல் மக்களோட இருந்தாருன்னா நல்லது செய்வாருன்னு நினைக்கிறேன்.
இல்லை, யாரோடும் கூட சேரக்கூடாது. ஏன்னா ஃபஸ்ட்டு அவர் கட்சி தொடங்குறாரு. கட்சி தொடங்கும் போது அவர் என்ன ஓட்டு வாங்குறாரு, என்ன சதவீதம் ஓட்டு வாங்குறாரு, அந்த அடிப்படையில் பார்க்கணும். அடுத்த வாட்டம் அவர் வந்து ஒரு பத்து சதவீதம் ஓட்டு, பன்னெண்டு சதவீதம் ஓட்டு வாங்கிட்டாருன்னா அதுக்கப்புறம் அவர் டிசைட் பண்ணலாம், யாரோட சேரலாம், யாரும் சேர்த்துக்கலாம் அப்படின்னு பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட்டு மாதம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கட்சி தொடங்கும் போது வந்து யாரோடையும் கூட்டு சேரக்கூடாது. எந்த ஒரு அரசியலுமே யாருமே யாரோடையும் கூட்டு சேரல ஃபஸ்ட்டு கட்சி தொடங்கும்போது. அதுக்கப்புறம் தான் அவங்களுடைய முடிவை மாற்றிக்கிறாங்க. நம்ம வந்து தனியாக நின்னா ஜெயிக்க முடியாது, கூட்டி சேர்ந்தா தான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு அவங்க டிசைட் பண்ணுறாங்க. அதுக்கு தகுந்தாப்புல மாற்றிக்கிறாங்க தன்னுடைய இது.
விஜய் சார் வந்து சினிமாவை விட்டு முழு நேரமும் அரசியலுக்கு வரேன்னு சொன்னாரு. இதை கேட்டப்போ உங்க மனநிலை எப்படின்னா இருக்கு?
சினிமாங்கிறது அவருடைய பார்ட் டைம், அது அவருடைய இது மக்களுக்காக சேவை செய்ய வர்றேங்கிறதா இருக்குது. இது ஒரு நல்ல வரவேற்கத்தக்க வேண்டியது. இது வந்தாருன்னா நல்லா இருக்கும். நல்லா செஞ்சால் மக்கள் ஏற்றுக்குவாங்க.
யார் கூட சேரக்கூடாது.
உங்க கருத்து என்ன?
யாரோட வேணால் தனித்து நின்னாலே ஜெயிக்கலாம் கண்டிப்பாக.
ஏம்மா அப்படி சொல்றீங்க? யாருமே செய்யாது.
கூட்டணியே வேணாம்.
இப்ப வந்து விஜய் சார் வந்து படங்கள் விட்டு முழு நேரமும் அரசியல் வரேன்னு சொல்றாரு. இதை கேட்டப்போ உங்க மனநிலை எப்படி?
சந்தோஷமாக இருக்குது. அந்த அரசியலில் வந்து பண்ணால் ஒரு புது மாற்றம் இருக்கும். அது தேவை மக்களுக்கு.
அவர் வந்து நிச்சயமா மாற்றம் இருக்கும்.
கண்டிப்பாக மாற்றம் கிடைக்கும்.
கட்சி சீமானுடன் கூட்டு சேர்ந்தா நல்லதா, இல்ல விஜயகாந்த் கட்சியுடன் கூட்டு சேர்ந்தா நல்லதா, இல்ல எந்த கட்சியுடன் கூட்டு சேரவில்லை இருந்தா நல்லதா?
ஏடிஎம்கே கூட சேர்ந்தாதான் நல்லதாக இருக்கும் அந்த கட்சி.
ஏன்னா ஏடிஎம்கே
ஏன்னா ரெ- ரெண்டு பேரும் வளர்கிற கட்சி, சரிங்களா? இவங்க வளர்ந்த கட்சி, சரிங்களா? இவங்க வந்து வளரணும் அப்படின்னா இவங்க யாராச்சும் பெரிய பெரிய கூட்டணி கூட ஒரு கூட்டணி வச்சுனா தான் நல்லது. நாடு வந்து நாடு வந்து நாசமாக போயிருக்குது, அது எல்லாருக்கும் தெரியும், சரியா? மக்களுங்க வந்து எப்போ திருத்துவாங்கன்னு தெரியல. இதெல்லாம் பேசி வந்து திருந்த போகிறதில்ல. அவங்க அவங்க என்ன பண்ணுறாங்களோ அந்த ஒரு செகண்டு அதான் பண்ணுவாங்க, சரிங்களா?
இல்லைன்னா இப்ப விஜய் சார் வந்து படங்கள் விட்டு முழு நேரமும் அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டாரு. அதை கேட்குறப்ப உங்க மனநிலை எப்படி?
விஜய்க்கு வந்து ரசிகர்கள் இருக்கிறாங்கம்மா. ரசிகர்கள் ஓட்டு போட்டால் வின் பண்ணுவார் அவரு. சி ஒரு சிஎம் ஆகிடுவாருங்களா? ஆக முடியாது, சரிங்களா? சிஎம் ஆக முடியாது. ஓட்டை வந்து பிரிக்கலாம். ஓட்டு வேஸ்ட்டாக தானே போவோம். ஓட்டு வேஸ்ட்டாக போகும்ல. ஓட்டை வீணாகாதீங்க, தயவு செய்து நல்லதாக பயன்படுத்துங்க. இதுதான் சொல்கிறேன்.
விஜயகாந்த் கூட சேர்ந்தா நல்லது தாங்க. ஏன்னா அவர் ஏற்கனவே நல்லது நிறைய பண்ணியிருக்காரு. அவர் இறந்தபோது தான் எல்லாருக்கும் அவரோட அருமை தெரிஞ்சுது. அதனால அவர் பேரை இவர் காப்பாற்றுறதுக்கு ஒரு வாய்ப்பு இவர் மூலிமா. அதனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை அவர் யூஸ் பண்ணிக்கிட்டால் நல்லாயிருக்கும். அவர் இறந்தபோது தான் தெரியுது அவர் என்ன நல்லது பண்ணார், எவ்வளோ மக்களுக்காக உழைச்சாருன்னு தெரியுது. சீமான் அவரோட கட்சியை பற்றி சொல்கிறதுக்கு நோ கமெண்ட்ஸுங்க.
விஜய் சார் வந்து அரசியலை விட்டு முழு நேரமும் முழு நேரமும் அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு சினிமா விட்டுட்டாரு. இதை குறித்து உங்களோட மனநிலை எப்படி இருக்கு?
ஆ அது சினிமா நல்லா பார்க்குறவங்கள தாங்க கேட்கணும். நம்மளுக்கு அதெல்லாம் அந்த அளவுக்கு தெரியாதுங்க.
இப்போ அவர் அரசியலுக்கு வர்றதை நீங்க வர வைக்கிறீங்களா இல்லைன்னு?
ஆமாங்க, கண்டிப்பாக வரணும் தான்.
அவர் வந்தா மாற்றம் நடக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக வரதுக்கு முன்னாடியே நிறைய பண்ணியிருக்கணும். அப்போ தான் நிறைய ரீச் ஆகிருப்பார். பரவாயில்ல, வந்த வரைக்கும் பண்ணால் நல்லது தான்.
விஜய் விஜய் விஜயகாந்த் கூட சேர்ந்தா நல்லது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அவர் ஏற்கனவே இருந்தால் போல் நல்லது செஞ்சால் போல் அது போல் செய்வாங்கன்னுட்டு தான்.
இப்போ விஜய் சார் வந்து படங்கள் விட்டு முழு நேரமும் அரசியல் வரேன்னு சொல்லிட்டாரு. இப்போ அதை குறித்து உங்களோட மனநிலை எப்படி?
அதெல்லாம் ஒன்று. அரசியலுக்கு படத்துக்கு என்ன இருக்குது? நல்லது பண்ணா சரி, வந்தால் நல்லது. அவர் நல்லது பண்ணார், அதனால்.
எந்த கட்சியோடய கூட்டு சேராமல் இருக்கணும்.
ஏன் சார் அப்படி சொல்றீங்க?
அப்போ தானே அவர் அவருடைய கொள்கை இல்லை செல்வாக்கு எல்லாமே தெரியும்.
இப்பதான் அவரோட will power தெரியும்.
ஆமாம், அவர் என்ன கொள்கை வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லி மக்களுக்கு அப்போ தானே தெரியும். ஏன் புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறாரு.
இப்ப வந்து அவர் படங்கள் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ படங்கள் மட்டும் விட்டுட்டு முழு நேரமும் அரசியல் பண்றேன்னு சொல்லிட்டாரு. இதை கேட்கிறப்ப உங்க மனநிலை எப்படி சார்?
மனநிலையெல்லாம் ஒன்றும் கிடையாது. அரசியல்னா அரசியலுக்கு வந்துட வேண்டியதுதான், அவ்வளோதான். அப்புறம் நான் சினிமாவுன்னா அரசியல் ரெண்டு சேர்த்துலாம் இருக்கக்கூடாது.
அப்போ அவர் அரசியலுக்கு வர்றது உங்களுக்கு ஓகேவா?
ஓகேங்கிறத விட அவர் வந்து என்ன செய்கிறாருங்கிறது தான் அதுக்கப்புறம் தான் பார்க்கணும்.
சரி, அப்ப வரதை வர வைக்கிறீங்களா?
வர்றது
அவர் வரதை வர வைக்கிறீங்களா சார்?
அவர் வர்றதையா அவர் வர்றது வந்து அதாவது அவர் வர்றதுனால தான் உடனே வந்து அரசியலுக்கு வந்து அரசியலில் குதிக்கணுங்கிறதெல்லாம் நான் அப்படிலாம் வரவேற்கல.
அவர் தனியாக இருக்கிறது தான் நல்லதுன்ற.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அவர் இப்போ புதுசு, இப்போ தான் வந்திருக்காரு புதுசாக. அதனால் எல்லாருக்குமே நல்லது செய்யணுன்ட்டு நாங்கள் நினைக்கிறோம். தனியாக இருந்து நல்லது செய்யணும்னு நினைக்கிறோம்.
அப்போ அவர் தனியா இருந்தாலும் நல்லது செய்வாரா?
தனியாக இருந்து புதுசாக பண்ணணும்னு நினைக்கிறோம்.
இப்போ வந்து அவர் வந்து படங்களை விட்டு முழு நேரமும் அரசியலுக்கு வரேன்னு சொல்றாரு. அதை கேட்கிறப்ப உங்க மனநிலை எப்படி?
அரசு படம் வந்து அவர் பிஸ்னஸ், அது இது வந்து பொதுமக்களுக்கு செய்யணுன்ட்டு நாங்கள் ஆசைப்படுறோம்.
அந்த அது மொத்தமா விட்டுட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு.
விட்டுட்டு மொத்தமாக டக்குன்னு வர முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு வரலாம்.
அப்போ அவர் விட்டுட்டு வர்றது உங்களுக்கு ஓகேவா?
கொஞ்சம் ப கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு வரோம், அப்போ பழகிக்கலாம்.
இல்ல, அவர் மொத்தமாவே தான் விடுறேன்னு சொல்லியிருக்காரு.
ஃபுல்லாக அப்படிங்களா? ம் ம் சரிங்க. அவர் எப்போ அவர் நினைக்கிறாரோ அவரோட மனசு இது சூழ்நிலை.
அது சீமான் வந்து நான் நார்மலாக அவர் தனியாக இருக்கிறது நல்லது. ஏன்னா விஜயகாந்த் இருந்த மவுசு அவருக்கு அப்படியே வேணும், இவருக்கு அலை வரலாம் சிம்ரானுக்கு. அவருக்கு வந்தால் தான், சீமானுக்கு வந்தால் தான் அந்த மவுசு வரும். ஏன்னா பெரிய தலை இல்லாத போது சின்ன தலை இப்போ இவர் தான் எல்லாமே பண்ணுறாரு. இப்போது நல்ல பேட்டியும் நல்லா கொடுக்குறாரு. அதனால் தாராளமாக இருக்கு, வாய்ப்பு இருக்குது. இந்த வாட்டி
அது இல்லைன்னா விஜய் சாரோட கட்சி எந்த கட்சியோட கூட்டு சேரணும்? நீங்க சீமான்
அவர் சீமானு கூட போய் சேரலாம். அவருக்கு சீமான் கூட போய் சேரலாம். ஆனால் ஆல்ரெடி அவர் தனியாக தான் இருக்கார் இப்போ சீமா சீமானு. இப்போ அந்த அலையோட இது இது எஃபர்ட் வந்து இப்போ இவருக்கு வரலாம், சீ சீமானுக்கு வரலாம். அதனால் அவர் ரெண்டு பேரும் கூட்டு பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்.
இப்போ விஜய் சார் வந்து சினிமாவை விட்டு போயிட்டு முழு நேரமா அரசியலுக்கு வரேன்னு சொல்றாரு. அதை கேட்குறப்போ உங்களுக்கு எப்படி நான்
நல்ல வரவேற்பு கொடுக்க வேண்டிய விஷயம் தான் அது. ஏன்னா எல்லாருமே அது ஒரு தனிப்பட்ட முறையில் எல்லாம் தனித்தனியாக ஆளும் கட்சி தனித்தனியாக இருக்கும்போது இவரும் வந்து ஒரு நல்லது பண்ணட்டும் மக்களுக்கு. ஆல்ரெடி சினிமா ஃபீல்டில் கொஞ்சம் நல்லது பண்ணி இதில் வரும்போது அரசியலில் வரும்போது கொஞ்சம் நல்லா பண்ணட்டும். அது எல்லாருமே விரும்பக்கூடிய ஒரு வாய்ப்பு அது.
அவர் எந்த கட்சியிலையும் சேரலாலும் நல்லது தாங்க. ஏன்னா அவர் நடிகர் நடித்தாலே நல்லது தாங்க. எந்த கட்சியும் அவருக்கு செட் ஆகாதுங்க.
இப்போ வந்து அவர் நடி படங்களை விட்டுட்டு முழு நேரமா அரசியலுக்கு வரேன்னு வந்துட்டாரு. அப்ப அதை கேட்குறப்ப உங்க மனநிலை எப்படி இருக்கு?
அது ஒரு மாதிரியாக இருக்குக்கா. அவர் கட்சியில் வந்தாக்கா நல்லா இருக்காதுக்கா. அவர் படம் நடித்தா தான் நல்லாயிருக்கும். எல்லா மூவியும் நடித்தாலும் நல்லா தான் இருக்கும்.
அப்போ அவர் படங்கள் நடிச்சிருந்தா நல்லா இருக்கும்.
ஆ படம் நடித்தா தாங்க நல்லாயிருக்கும்.
ஆனா அவர் சொல்லிட்டாரு, நான் படங்கள் இதுக்கப்புறம் பண்ணல, முழு நேரமும் அரசியலுக்கு வரேன்.
அவர் எல்லாத்துக்கும் நான் இது பண்ணாலும் சமய சேவை பண்ணாலும் நல்லது தாங்க எல்லாத்துக்கும்.
அப்ப அவர் வரதை நீங்க வரவேற்கிறீங்க?
அவர் கட்சியில் நின்றாலும் நல்லது தாங்க. எல்லாம் உண்மை நான் இங்கே வந்து நிறைய பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க. சில பேர் இங்கே வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்புறமா நம்ம இது சமூக சேவை பண்ணாலும் நல்லது தாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்காங்க.